ஹலோ பீப்பர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் வந்திருக்கிறது 0 பாயிண்ட் லக்ஷ்மி. உண்மையுமே மயில் மாட்டினதுல எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா பாவம் அந்த பிள்ளை இந்த வெயில் காலத்தில் எவ்வளோ நேரம் தான் போய் அங்கே வேலை செய்யும். ஸோ இந்த இடத்துல வந்து நல்ல பிள்ளை தானே உண்மையுமே. மயில் வந்து அந்த படித்த விஷயங்களும் நகையும் பொய் சொன்னாலும் குடும்பத்துக்காக நிறைய நல்ல விஷயங்களும் யோசிக்கிறாங்களே அட்லீஸ்ட். அதாவது ரொம்ப நெகட்டிவாக காட்டல. சரி, விஷயத்துக்கு வரலாம். இந்த பார்த்தீங்கன்னா mutton biryani, mutton sukka, chicken 65 அப்படின்னு ஒருத்தர் ஆர்டர் பண்ணுவார். அவங்களோட ஃப்ரெண்டோட வந்திருப்பார் நம்மளுடைய சரவணன். ஸோ இந்த இடத்துல சரவணன் இருக்கும்போது அந்த தண்ணி ஊற்றுவாங்களா, அந்த சீன் சூப்பருங்க. தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா மயில் வந்து சரவணனை பார்த்தோன்னே அப்படியே செம ஷாக்கு. ரெண்டு பேரும் வெளியில் செம கோவத்தில் போய் நிற்கிறாரு. இவங்களும் அந்த தண்ணி ஊற்றுற ஜக்கை கீழே போட்டுட்டு பயத்தில் வந்து நிற்கிறாங்க. இப்போ மயில் என்ன சொன்னாலும் சரவணன் கேட்க போகிறதில்ல. என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சரியான கோவம். அதாவது டெய்லி வேலைக்கு போகிறேன், அங்கே ஆஃபீஸு அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும், வசமாக சிக்கிட்டாங்க மயில் அப்படின்னு அவங்களே டைட்டில் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லை, பிஎஸ் வீட்டில் மயிலோட நிலை என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ வீட்டில் கல்யாணம் நடந்துட்டுருக்கு. இந்த டைமில் வந்து ஒரு ட்ரூத் ரிவீல் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஃபேவர் டு மயில் தான் இல்லையா? மருமகள் இல்லைன்னு கேட்பாங்களே, எப்படி பார்த்தீங்களா? இதெல்லாம் வாழ்க்கையில் பயன்படுத்திக்கங்க. அது வீட்டில் ஒரு விசேஷம் நடக்கும்போது ஏதாச்சும் தில்லாலங்கடி பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு ரிவீல் பண்ணிட்டோம்னா ஒன்றும் பெரிய பிரச்சனையாக இருக்காது. Just for fun. So இருந்தாலும் தங்கமயில் சிக்கிட்டாங்க. நான் கொஞ்சம் இந்த ட்ராக் இந்த சமயத்தில் நம்ம எதிர்பார்க்கல. நான் என்ன நினச்சேன்னா, இந்த வேலு பிரதர்ஸ் அவங்க யாராச்சும் பார்த்து அசிங்கமாக பேசி அந்த மாதிரி வரும்னு இருந்தேன். இது பெட்டர் தான். பட் ஆனால் இதில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது தெரியுமா? சரவணும் மயிலும் ஒரு டீல் பண்ணி வீட்டுக்கு தெரியாமல் கூட பண்ணிடலாம். பட் இது வேறு யாராச்சும் பண்ணியிருந்தா கூட கதிர் செந்தில் கூட கொஞ்சம் வீட்டுக்கு தெரியாமல் பண்ணுவாங்க. நம்ம சரவணன் போய் எல்லாத்துக்கும் முன்னாடி உடைப்பார் தான், போட்டு உடைப்பார் தான். எனிவேஸ் பார்ப்போம். மயில் எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. இதோ இந்த அரசிக்கு கல்யாணத்துக்கு நகை கொடுக்கறதுக்கு கவரிங் நகை வச்சுட்டு நான் கொடுக்குறேன் நானும் கொடுக்குறேன் அப்படிங்கும்போது இங்கே நம்மளுடைய மீனா அண்டு ராஜியோட ரியாக்ஷன், அவங்களுக்கு தான் கவரிங் நகை தெரியும்ல, அப்போ அவங்க ரியாக்ஷன் சூப்பராக இருந்துச்சு. எனிவேஸ் பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு. ஸோ மயில் இந்த இடத்துல மாட்டுவாங்க இந்த இன்னைக்கு ப்ரமோ அப்படிங்கிறது நானும் அன்எக்ஸ்பெக்டட் தான். உங்களுடைய கருத்துக்கா ஸ்டுடியோ.